கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டு பதினோரு மாதம் பதினாறு நாட்கள் புரட்சி அம்பேத்கர் எழுதிய அரசியலமைப்பு சட்டத்தில் அருகில் இருந்து கொண்டு அடிப்படை உரிமைகளை வழங்கி தந்தவர். பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் உருவாக்கிய மதிய உணவு திட்டத்திற்கு கலந்தாய்வு செய்த அண்ணன் சீமான், பிடல் காஸ்ட்ரோவுடன் போராடிய போராளி, சேகுவேராவின் புரட்சிக்கு உறுதுணையாக இருந்து போராடிய போராளி என்றெல்லாம் தன்னுடைய பேச்சால் அயோக்கியத்தனத்தால் தமிழ்நாட்டு தற்குறி தம்பிகளை வளர்த்துக் கொண்டிருக்கின்ற அண்ணன் சீமான் அவர்களுக்கு முதலில் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எழுபது ஆண்டுகால தமிழ்நாட்டு அரசியலில் சாதியத்தை தூக்கி எறிந்துவிட்டு சமூக நீதியை இந்த மண்ணில் நிலைநாட்டுவதற்கான முழு முயற்சியாக இன்றைக்கு தந்தை பெரியார் தொடங்கி பேரறிஞர் அண்ணா வரை இன்றைக்கு இந்திய மாணவர் சங்கத்தின் தொடர்ச்சியாக இன்றைக்கு சாதியத்தை வேறறுப்பதற்கான ஒரு போராட்டத்தை கையில் எடுத்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே இன்றைக்கு நாம் தமிழர் நாம் தமிழர் என்று சொல்லிக்கொண்டு சாதியத்தை இந்த மண்ணிலே அதிகாரப்பூர்வமாக நிலைநாட்டுவதற்கான ஒரு முழு முயற்சியாக அண்ணன் செயல்பட்டு வருகிறார். அந்த அண்ணனின் தொடர்ச்சியாக தற்கொலை தம்பிகளும் செயல்பட்டு வருகிறார்கள். அதற்கான ஒரு சான்றுதான் மணப்பாறையில் நடைபெற்ற ஒரு நிகழ்வு. எத்தனை தற்கொலை தம்பிகள் குறிப்பிட்டு சொன்னால் முதல் தம்பியாக அண்ணன் துரைமுருகன். இவர்களெல்லாம் பற்றி பேசினால் இவர்களை நாமே வளர்த்து விடுவது போல் தெரிகிறது. அதனால்தான் தமிழ்நாட்டில் யாருமே அயோக்கிய கட்சிகளை பற்றியும் சாதிவெறி கட்சிகளை பற்றியும் யாரும் குரல் எழுப்பது கிடையாது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிகவும் அயோக்கியர்களில் முக்கியமான அயோக்கியன் அண்ணன் சீமான். நாகரிகமாக பேச பேச வேண்டும் என்று மாநில செயலாளர் தோழர் ஜி கே மோகன் அவர்கள் சொன்னார். அதனால்தான் நாகரிகமாக அயோக்கியன் என்று நான் பேசுகிறேன். அன்புமிக்க தோழர்களே, திருவெறும்பூர் அருகில் இருக்கக்கூடிய என்ஐடியிலே ஒரு பெண்களுக்கு ஒரு பாலியல் நிலைப்பாடு ஏற்படுகிறது. அந்த களத்திலே இந்திய மாணவர் சங்கம் போராடி அந்த பெண்களுக்கான நீதி வழங்க வேண்டும் என்று இந்திய மாணவர் சங்கத்தின் சார்பாக அங்கே போராட்டம் நடைபெறுகிறது. ஆனால் களத்திற்கே வராம யாரோ ஒரு தற்கொலை தம்பியின் பேச்சை கேட்டுவிட்டு துரைமுருகன் வீடியோ போடுகிறார். அக்கா காளியம்மாள் ஒருபுறம், நேற்று தோழர் மாநில தலைவர் சம்சீர் அகமது பேசிய போது சொன்னார் ஒரு காணொலியில், நாம் தமிழர் கட்சி எத்தனை போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறது. கிட்டத்தட்ட இந்திய மாணவர் சங்கம் நடத்திய போராட்டத்தை நாங்கள் பட்டியலிட முடியும். ஆனால் நாம் தமிழர் கட்சி நடத்திய போராட்டம் ஒன்றையும் சொல்ல முடியுமா? இன்றைக்கு இலங்கையிலே மீனவர்கள் சிறைபிடிக்கப்பட்டிருக்க என்று சொன்னால் அதற்கும் போராட்டம் நடத்தக்கூடிய கூட்டணியில் இருந்து கொண்டு போராட்டம் நடத்தக்கூடிய ஒரு துணிச்சல் வாய்ந்த ஒரு ஆளுமை மிக்க கட்சி என்ன என்று சொன்னால் அது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி என்பதை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அன்புமிக்க தோழர்களே, தமிழ்நாட்டில் அதிகரித்து வரக்கூடிய சாதிய கலவரத்தை கட்டுப்படுத்த வேண்டும் என்று இன்றைக்கு இந்திய மாணவர் சங்கத்தின் சார்பாக போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றோம்.
அதே போல இன்றைக்கு இந்த போராட்டத்தின் வாயிலாக தமிழ் தமிழ் தேசியத்தின் பேரில் சாதியத்தை இந்த மண்ணிலே நிலைநாட்டுவதற்கான முயற்சி இருக்கக்கூடிய தற்குறி தம்பிகளுக்கும் அயோக்கியன் சீமானுக்கும் ஒன்றை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். தமிழ்நாடு தந்தை பெரியார் மண், தமிழ்நாடு தந்தை பெரியாரின் புரட்சிகளால் பக்குவப்பட்டிருக்கின்றவன், தமிழ்நாடு மார்க்சிய கோட்பாட்டுகளால் பக்குவப்பட்டிருக்கின்றவன், தமிழ்நாடு புரட்சி அம்பேத்கரின் கொள்கைகளால் பக்குவப்பட்டிருக்கின்றவன். இங்கே சாதியத்திற்கும் இடமில்லை, மதத்திற்கும் இடமில்லை. எனவே சாதியத்தை வேறறுத்து சமூக நீதியை வென்றெடுப்போம், மதவாதத்தை வேறறுத்து மனிதநேயத்தை வென்றெடுப்போம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்து இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டு சிறப்பித்த அத்துணை தோழர்களுக்கும் மாநில செயலா மாநில தலைவர் தோழர் அகம் சம்சீர் அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம்.